உலகம் முழுவதும் இந்த லிவியாதான் என்கின்ற உயிரினத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றனர். நமது பைபிளில் இந்த லிவியாதான் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தேவனால் படைக்கப்பட்ட மிகவும் ஆச்சரியத்தையும் பிரம்மாண்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய, மனிதனால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய வலிமையான உயிரினமாக இது இருக்கின்றது. இந்த வீடியோவில் இந்த லிவியாதான் என்றால் என்ன, பார்க்க எப்படி இருக்கும், என்னவெல்லாம் செய்யும், எப்படிப்பட்ட வலிமையுடையதாக இந்த உயிரினம் இருக்கின்றது, எங்கு இருக்கின்றது, இப்போதும் இருக்கின்றதா, கடைசி காலத்தில் லிவியாதான் வெளிவருமா, உலகமே பேசிக்கொண்டிருக்கும் இந்த லிவியாதான் என்பது லூசிஃபர் என்கின்ற சாத்தானா அல்லது கற்பனை கதையா, இந்த லிவியாதான் பற்றி விஞ்ஞானமும் விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்களும் என்ன சொல்கின்றனர் என்பது பற்றி ஒரு ஆராய்ச்சி பதிவாக விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக லிவியாதான் பற்றி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கின்ற குறிப்புகள் பற்றி பார்க்கலாம். இந்த லிவியாதான் பற்றி கிமு ஆயிரத்தி ஐநூத்தி இருபதில், அதாவது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட நமது பைபிளில் இடம்பெற்றிருக்கும் யோபு புஸ்தகத்தில் வருகின்றது. யோபு நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் இதை பற்றிய தகவல்கள் இருக்கின்றது. லிவியாத்தானை தூண்டினால் பிடிக்கக்கூடுமோ? அதன் நாக்கை நீ விடுகின்ற கயற்றினாலே பிடிக்கக்கூடுமோ? அதன் மூக்கை நாற்கயிறு போட்டு கட்டக்கூடுமோ? குரட்டினால் அதன் தாடையை உருவ குத்தக்கூடுமோ? அது உன்னை பார்த்து அநேக விண்ணப்பம் செய்யுமோ? உன்னை நோக்கி இச்சக வார்த்தைகளை சொல்லுமோ? அது உன்னோட உடன்படிக்கை பண்ணுமோ? அதை சதா காலமும் அடிமை கொள்வாயோ? ஒரு குருவியோட விளையாடுகின்றது போல நீ அதனோட விளையாடி அதை நீ உன் பெண் மக்கள் அண்டையிலே கட்டி வைப்பாயோ? கூட்டாளிகள் அதை பிடிக்க பிரயத்தனப்பட்டு அதை வியாபாரிகளுக்கு பங்கிடுவார்களோ? நீ அதன் தோலை அநேக அம்புகளினாலும் அதன் தலையை எரி வல்லையங்களினாலும் எரிவாயோ? அதன் மேல் உன் கையை போடு, யுத்தத்தை நினைத்துக்கொள், இனி அப்படி செய்ய துணிய மாட்டாய். இதோ அதை பிடிக்கலாம் என்று நம்பினவன் மோசம் போய் அதை பார்த்தவுடனே விழுவான் அல்லவோ? அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார்? தனக்கு பதில் கொடுக்கப்படும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? வானத்தின் கீழுள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள். கடவுளின் படைப்பாகிய இந்த லிவியாத்தானே இவ்வளவு பயங்கரமாக இருந்தால் கடவுளாகிய நான் எப்படிப்பட்டவர் என்பதை யாவே என்று சொல்லப்பட்ட யெகோவாவாகிய பிதாவாகிய தேவன் மனிதனாகிய யோபுவுக்கு எடுத்து கூறுவதை பார்க்கின்றோம். இந்த லிவியாத்தானை பற்றி இன்னும் சில குறிப்புகளை பார்ப்போம். அந்த கடவுளே இந்த லிவியாத்தானை பற்றி என்னவெல்லாம் கூறுகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம்.
இந்த லிவியாதானின் அங்கங்களும் அதன் வீரியமும் அதன் உடல் இசைவின் நேர்த்தியும் இன்னதென்று நான் சொல்லாமல் மறைக்க மாட்டேன். அது மூடியிருக்கின்ற அதன் போர்வையை கிளப்பக்கூடியவன் யார்? அதன் இரண்டு தாடைகளின் நடுவே கடிவாளம் போடத்தக்கவன் யார்? அதன் முகத்தின் கதவை திறக்கக்கூடியவன் யார்? சுற்றிலும் இருக்கின்ற அதன் பற்கள் பயங்கரமானவைகள். முத்திரை பதிப்பு போல அழுத்தம் கொண்டு அடர்த்தியாக இருக்கின்ற அதன் பரிசைகளின் அரணிப்பு மகா சிறப்பாக இருக்கின்றது. அவைகள் நடுவே காற்றும் புகமாட்டாத நெருக்கமாக அவைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கின்றது. அவைகள் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொண்டு இணை பிரியாமல் பிடித்து கொண்டிருக்கின்றது. லிவியாதான் தும்மிக்கையில் ஒளி வீசும். லிவியாத்தானின் கண்கள் அருணோதயத்தின் புருவங்களைப் போல இருக்கின்றது. லிவியாத்தானின் வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு அக்கினி பொறிகள் பறக்கும். கொதிக்கிற சட்டியிலும் கொப்பரையிலும் இருந்து புறப்படுகின்றது போல லிவியாத்தானின் நாசிகளிலிருந்து புகை புறப்படும். லிவியாத்தானின் சுவாசம் கரிகளை கொளுத்தும். லிவியாத்தானின் வாயிலிருந்து ஜுவாலை புறப்படும். லிவியாத்தானின் கழுத்திலே பெலன் குடிக்கொண்டிருக்கும். பயங்கரம் இந்த லிவியாத்தானிற்கு முன்பாக கூத்தாடும். லிவியாத்தானின் உடற்கூறுகள் அசையாத கெட்டியாய் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருக்கும். லிவியாத்தானின் நெஞ்சு கல்லை போலவும் ஏந்திரத்தின் அடிக்கல்லை போலவும் கெட்டியாக இருக்கும். லிவியாதான் எழும்பும் போது பலசாலிகள் அஞ்சி பயத்தினால் மயங்கி திகைப்பார்களாம். இந்த லிவியாத்தானை தாக்குகின்றவனுடைய பட்டயம், ஈட்டி, வல்லையம், கவசம் இவை ஒன்றுமே அதற்கு முன்பாக நிற்காது. இந்த லிவியாதான் இரும்பை வைக்கோலாகவும் வெண்கலத்தை உளுத்த மரமாகவும் எண்ணுகின்றதாம். அம்பு லிவியாத்தானை துரத்தாது. கவன் கற்கள் இந்த லிவியானுக்கு துரும்பு போல ஆகும். இந்த லிவியாதான் பெரும் தடிகளை தாளடிகளாக எண்ணி ஈட்டி நசைவை இகழுமாம். இந்த லிவியாத்தானுக்கு கீழாக கூர்மையான கற்கள் கிடந்தாலும் அது சேற்றின் மீது ஓடுவது போல கூர்மையான அவற்றின் மீது கூட ஓடும். இந்த லிவியாதான் ஆழத்தை உழைப்பானையைப் போல பொங்க பண்ணி கடலை தைலம் போல கலக்கி விடுமாம். லிவியாதான் தனக்கு பின்னாக பாதையை துலங்க பண்ணும். ஆழமானது வெளுப்பான நரையைப் போல விளங்கும். இந்த பூமியின் மேல் இந்த லிவியாத்தானிற்கு ஒப்பானது ஒன்றுமே இல்லை. அது நிர்பயமாக இருக்க, அதாவது யாருக்குமே பயப்படாத மிருகமாக இருப்பது போல இது உண்டாக்கப்பட்டது. இந்த லிவியாதான் மேட்டிமையானதெல்லாம் மிகவும் அற்பமாக எண்ணுகின்றது. இந்த லிவியாதான் அகங்காரம் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழ்கின்றது என்று இந்த லிவியாத்தானை படைத்த அந்த படைப்பாளராகிய கடவுளே இதை பற்றி சொல்லியிருக்கின்றார்.
இப்படியாக இந்த லிவியாதான் எப்படிப்பட்டது, என்னவெல்லாம் செய்யும், எவ்வளவு பலம் மிக்கது என்பதை பற்றிய காரியங்களை கடவுளே மனிதனாகிய யோபுவுக்கு விளக்கி கூறுவதை பார்க்கின்றோம். இந்த உலகத்திலேயே மிகவும் பிரம்மாண்டமான, யாரும் வீழ்த்த முடியாத சிருஷ்டிப்பாகிய கடவுளின் படைப்பாகிய இந்த லிவியாத்தானை மக்கள் ஆச்சரியமாக எண்ணினால், இந்த லிவியாத்தானை படைத்த அந்த யாவே என்கின்ற கடவுளாகிய நான் எப்படிப்பட்டவர் என்பதை மனிதனாகிய நீ எண்ணிப்பார் என்று யோபுவை பார்த்து அந்த கடவுளே பேசுகின்றார். இந்த யோபு அதிகாரத்தில் லிவியாத்தானை பற்றி சொல்லப்படும் காரியங்கள் நமது தேவனே அவரது வாயின் மூலம் கூறியது. ஆகவே சில விக்கிபீடியா யூடியூபர்கள் கூறுவது போல இது மித்தாலஜியோ அல்லது கற்பனை காரியங்களோ அல்லது புராண கதைகளோ இல்லை. இவை அனைத்துமே நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த யோபு நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை தவிர பைபிளில் வேறு வசனங்களிலும் இந்த லிவியாதான் பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். யோபு மூணு எட்டு வசனத்தில், நாளை சபிக்கிறவர்களும் லிவியாத்தானை எழுப்ப பண்ணத்தக்கவர்களும் அதை சபிப்பார்களாக என்று வருகின்றது. அடுத்ததாக ஏசாயா இருபத்தி ஏழு ஒன்று வசனத்தில், அக்காலத்திலே கர்த்தர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பத்தை கடிதும் பெரிதும் பலத்ததுமான தனது பட்டயத்தினால் தண்டிப்பார், சமுத்திரத்தில் இருக்கின்ற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கின்றார். இந்த லிவியாதான் என்பது ஒரு எபிரேய ஹீப்ரு பெயர். பைபிளில் சில இடங்களில் நாம் பார்த்தது போல லிவியாதான் என்கின்ற ஹீப்ரு பெயரை அப்படியே தமிழில் மொழியாக்கம் செய்திருக்கின்றனர். ஆனால் சில பகுதிகளில் லிவியாதான் என்கின்ற வார்த்தைக்கு முதலை மற்றும் திமிங்கலம் என்றும் கூட மொழியாக்கம் கொடுத்திருக்கின்றனர். அடுத்ததாக சங்கீதம் எழுபத்தி நாலு பதினாலு வசனத்தில், தேவரீர் முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு அதை வனாந்தரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர் என்று ஒரு மெட்டஃபராக, ஒரு உவமையாக, ஒரு உருவகமாக தாவீது ராஜா சங்கீதத்தில் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக சங்கீதம் நூத்தி நாலு இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு. கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாக இருக்கின்றது! அவைகளை எல்லாம் ஞானமாக நீர் படைத்தீர். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கின்றது. பெரிதும் விஸ்தாரமுமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கின்றது. அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணற்ற ஜீவன்கள் உண்டு. அதிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. இந்த சங்கீத புஸ்தகங்களில் முதலை மற்றும் திமிங்கலம் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருப்பது ஒரிஜினல் எபிரேய பாஷையிலும் ஆங்கிலத்திலும் லிவியத்தான் என்றுதான் வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது ஒரு கேள்வி நமக்கு எழும்புகின்றது.
இந்த யோபு அதிகாரத்தில் இந்த வலிமையான லிவியாதானை பற்றி கர்த்தர் இவ்வளவாக யோபுவுக்கு எடுத்து சொல்ல அவசியம் என்ன என்பதை சற்று யோசித்து பாருங்கள். ஏன் தெரியுமா? நாம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு ஞானம் மிக்கவராகவும் ஆற்றல் வாய்ந்தவராகவும் இருந்தாலும் சரி, எவ்வளவு வலிமை மிக்கவராக இருந்தாலும் சரி, வீடு, வாசல், பணம், இடம், சொத்து, கார் என்று எவ்வளவு வைத்திருந்தாலும் சரி, படைப்புகள் மற்றும் சிருஷ்டிப்புகள் அனைத்துமே சிருஷ்டிகராகிய நம்மை படைத்தவராகிய யாவே என்று அழைக்கப்படுகின்ற யெகோவா என்கின்ற பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பயபக்தி காட்ட வேண்டும் என்பதை மனிதனாகிய யோபுவுக்கு அந்த கடவுளே விளக்கி கூறுகின்றார். புருஷனைப் போல இடை கட்டிக்கொள், நான் உன்னை சில காரியங்கள் கேட்பேன், நீ எனக்கு பதில் சொல் என்று அந்த கடவுளே மனிதனிடம் பல காரியங்கள் கேட்பதை யோபு முப்பத்தி எட்டு ரெண்டு மூணு வசனங்களில் பார்க்கின்றோம். இந்த வீடியோ பார்த்த பிறகு யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வரை இந்த ஐந்து அதிகாரங்களை வாசித்து பாருங்கள். மிக ஆச்சரியமான காரியங்களை அந்த கடவுள் சொல்வதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த காரியங்களுக்கு விஞ்ஞானமே இன்னும் பதில் கூற முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்ததாக இந்த யோபு அதிகாரத்தில் வருகின்ற லிவியத்தானை பற்றிய குறிப்புகளை தவிர மற்ற வசனங்களில் சொல்லப்படுகின்ற லிவியத்தானை பற்றி அதற்கு பலரும் பல விளக்கங்களை கொடுக்கின்றனர். சங்கீதம் எழுபத்தி நாலு பதினாலில் உருவகமாக Leviathan என்று குறிப்பிடுவது இஸ்ரேல் மக்கள் சந்தித்த பயங்கரமான மனிதர்களையும் பலமான எதிரிகளையும் இஸ்ரவேல் மக்கள் முறியடித்த வலிமையான சத்துருக்களையும் இந்த லிவியத்தானுக்கு அடையாளமாக உவமையாக தாவீது கூறியிருக்கின்றார் என்று சில வேத பண்டிதர்கள் கூறுகின்றனர். இஸ்ரேல் மக்களுக்கு பலம் வாய்ந்த எதிரிகளாகிய அசிரியா, பாபிலோன், எகிப்து போன்ற இனங்களை இந்த லிவியத்தானின் வலிமைக்கு அடையாளமாக கூறி, ஒரு உருவகமாக கூறி, இந்த பலம் வாய்ந்த லிவியத்தான்களை அழிக்க கர்த்தர் இஸ்ரேல் மக்களுக்கு உதவி செய்தார் என்று ஆவிக்குரிய விளக்கங்களை கூறுகின்றனர். ஏசாயா இருபத்தி ஏழு ஒன்னில் வருகின்ற Leviathan என்பது லூசிபர் என்கின்ற சாத்தானுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கின்றது என்றும், அக்காலத்தில் என்று இந்த வசனத்தில் வருகின்றது கடைசி காலத்தில் அந்தி கிறிஸ்து வரும்போது, மகா உபத்திரவத்தின் காலம் வரும்போது வலிமை மிகுந்த இந்த லிவியத்தானுக்கு அடையாளமாக இருக்கின்ற லூசிபர் என்கின்ற சாத்தானை கர்த்தர் தமது பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டித்து அவனை கொன்று போடுவார் என்று விளக்குகின்றனர். இது வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற the battle of Armageddon, Armageddon யுத்தத்தில் நடைபெறும் என்று பல வேத பண்டிதர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ பார்த்த பிறகு வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அந்த மிருகம் பிடிக்கப்பட்டு கந்தகம் எரிகின்ற அக்கினி கடலிலே உயிரோடு தள்ளப்படுவது பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது.
சரி, கடைசியாக விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் இந்த லிவியத்தானை பற்றி என்ன சொல்கின்றனர் என்பது பற்றி பார்க்கலாம். யோபு நாற்பத்தி ஒன்னில் Leviathan நெருப்பை கக்கும் என்று குறிப்பிடுவதை வைத்து இந்த Leviathan என்கின்ற உயிரினம் கடலின் அடியில் வாழ்ந்த டைனோசராக இருந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கணிக்கின்றனர். இந்த Leviathan என்பது நாற்பது அடியுள்ள சூப்பர் குரோக் என்று அழைக்கப்படும் சார்கோசக்கஸ் இம்பரேட்டர் அல்லது எண்பத்தி ரெண்டு அடி இருக்கின்ற லியோஃப்ரிலோடான் என்று அழைக்கப்படுகின்ற டைனோசர் வகையாக இருந்திருக்கலாம் என்று கணிக்கின்றனர். பைபிளில் டைனோசர் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றதா என்று அடிக்கடி கேட்கப்படும் கேள்விக்கு ஏற்கனவே ஒரு ஆராய்ச்சி வீடியோவை போட்டிருக்கின்றேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பின்பாக பார்த்து கொள்ளுங்கள். பலர் இந்த லிவியத்தானை லூசிஃபர் என்கின்ற சாத்தானுக்கு உவமையாக உருவகமாக ஆவிக்குரிய அர்த்தத்தில் விளக்கம் கூறினாலும் நமது பைபிளில், நமது வேதாகமத்தில் நமது கர்த்தரே யோபுவுக்கு இந்த லிவியத்தானை பற்றிய குறிப்புகளை சொல்லியிருக்கின்றார். இந்த Leviathan எப்படி இருக்கும், என்னவெல்லாம் செய்யும் என்று புள்ளி விபரமாக எடுத்து கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? ஆகவே இது கற்பனை கதையோ புராண கதையோ அல்லது சில விக்கிபீடியா யூடியூபர்கள் சொல்வது போல ஜூஸின் மித்தாலஜி கதையோ இல்லை. தனது படைப்பை பற்றி அந்த படைத்தவரே எடுத்து கூறியது. கடவுளே தனது வாயை திறந்து சொன்ன காரியங்கள் இவைகள். ஆகவே இந்த Leviathan என்கின்ற உயிரினம் முற்றிலும் உண்மை. ஆனால் இந்த Leviathan என்பதெல்லாம் வெறும் கற்பனை கதைகள்தான் என்று கூறும் மதியினர்களை பார்த்து கடவுள் என்ன சொல்கின்றார் தெரியுமா? யோபு முப்பத்தி எட்டு பதினாறு வசனத்தில், நீ சமுத்திரங்களின் அடித்தளங்கள் மட்டும் புகுந்து ஆழத்தின் அடியில் உலாவினதுண்டோ என்று கூறுகின்றார். அதாவது கடலுக்கு அடியிலே என்னவெல்லாம் இருக்கின்றது என்பதை மனிதனாகிய நீ கடலின் ஆழத்திற்கு சென்று எல்லாம் பார்த்தது போல எல்லாம் தெரிந்தது போல பேசாதே, இதை படைத்தவராகிய நான் கூறுவதை கேள் என்று கூறுவதை பார்க்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த சமுத்திரத்தின் ஆழங்களில் மனிதர்கள் இன்னும் கண்டுபிடிக்காத, இனியும் கண்டுபிடிக்க முடியாத பல பெரிய உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதில் இந்த லிவியத்தானும் ஒன்று. கடலுக்கு அடியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில மீன்களை இப்போதுதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றனர். ஆனால் இந்த Leviathan இன்னும் சமுத்திரத்தின் ஆழத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே கடைசி காலம் வரும்போது இந்த Leviathan மீண்டும் வரும். அதை கர்த்தர் அழித்து போடுவார் என்கின்ற தீர்க்க தரிசனமும் நிறைவேறும். பைபிள் முற்றிலுமாக உண்மை. இப்படியாக கடவுளின் படைப்பே இவ்வளவு பிரம்மாண்டமாக கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு ஆச்சரியத்தை மனிதனுக்கு ஏற்படுத்தினால், இவற்றை எல்லாம் படைத்த அந்த படைப்பாளராகிய நமது யாவே என்கின்ற பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டும். நமது கர்த்தர் ஆச்சரியங்களின் தேவன். அவர் படைத்த அனைத்து காரியங்களும் மிகவும் ஆச்சரியங்களாக இருக்கின்றது. மனிதன் இந்த காரியங்களை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க இவை அனைத்துமே மனிதனுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
இப்போது இந்த லிவியத்தானை பற்றி பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த லிவியத்தானை பற்றிய உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகமம் வெர்சஸ் விஞ்ஞானம் என்கின்ற தலைப்பில் பல வீடியோக்கள் கொண்ட பிளேலிஸ்டின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.